எடப்பாடி பழனிசாமியினுடைய தலைக்கு மேல் கத்தி தொங்குறது. நான் நேரடியா பாயிண்ட்டுக்கு வரேன், சுத்தி வளைச்செல்லாம் பேச விரும்பல. ரெண்டு பிரச்சனை. ஒன்று, எடப்பாடி பழனிசாமியினுடைய சம்பந்தி எமல அமலாக்கத்துறையினுடைய கண்காணிப்புல இருக்கிறார். அவரை எப்ப வேணாலும் அமலாக்கத்துறை ரைடு பண்ணிரும், எப்ப வேணாலும் அமலாக்கத்துறை ஆவணங்களை கைப்பற்றி கைது செய்திரும். இப்ப அதுல இருந்து சம்பந்தியை காப்பாத்தணும் ஒண்ணு. ரெண்டாவது, என்னதான் சி வி சண்முகம் வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சு there is no rights அப்படின்லாம் ஆங்கிலத்துல பேசினாலுமே கூட தேர்தல் ஆணையத்திட்ட வந்துருச்சு சிம்பல் விவகாரம். தேர்தல் ஆணையம் இப்ப சிம்பலை கையில எடுக்குது. தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுது? சிம்பல் விவகாரத்துல ஜெனரல் பாடி தான் டிசிஷன் அத்தாரிட்டி, ஜெனரல் பாடி தான் பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுக்க முடியும், ஜெனரல் செக்ரட்டரிய. அதுல தேர்தல் ஆணையம் தலையிட முடியாதுன்னு இவங்க போட்டிருக்கிற அபிடவிட்டுக்கு என்ன பதில் சொல்லுது தேர்தல் ஆணையம்? ரொம்ப தெளிவா சொல்லுது, right, you are right. General செக்ரட்டரிய general பாடி தேர்ந்தெடுத்திருக்கு, உட்கட்சி விவகாரத்துல தலையிட முடியாது. ஆனா பைலா அப்படி இல்லையே. எம்ஜிஆர் வகுத்து தந்த பைலா என்ன சொல்லுது? பைலா ரொம்ப தெளிவா சொல்லுது, ஜெனரல் செக்ரட்டரியை ஜெனரல் பாடி தேர்ந்தெடுக்க முடியாது, கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர்கள் சேர்ந்து தேர்வு செய்யணும், அடிப்படை உறுப்பினர்களுடைய கருத்து கேட்கப்பட்டு தான் தலைமை முடிவெடுக்கப்படணும், இதுதான் ஜெனரல் செக்ரட்டரி தேர்வுக்கான அடிப்படை விதின்னு சொல்லுது. அந்த விதியை நீங்க பின்பற்றினீங்கன்னா தேர்தல் ஆணையம் கேட்குது, பதில் இல்லையே. இப்ப சிம்பல் யாரு கைக்கு இருக்கு? தேர்தல் ஆணையம் கையில இருக்கு. நாளைக்கு ஒருவேளை அண்ணன் செங்கோட்டையன் மாதிரியான ஆட்கள் இத்தனை நாள் அமைதியாக இருந்து விட்டு இப்போது திடீரென பட்டாசு வெடிக்க துவங்கி இருக்கிறார்கள். அந்த பட்டாசு ராக்கெட்டாக மாறுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஒருவேளை அண்ணன் செங்கோட்டையன் லீடு எடுத்தாருன்னா செங்கோட்டையனுக்கு இரட்டை இலை சின்னத்தை தேர்தல் ஆணையத்தின் மூலமா கொடுப்பாங்க. அதன் மூலமாக பாஜகவுக்கு ஒரு அரசியல் சூழல் கனியும். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் எடப்பாடி பழனிசாமி ஐயோ சாமி வேண்டாம், இது ஏதாவது கெட்டு குட்டிச்சோறானாலும் பரவாயில்ல, சின்னத்தை கையில வச்சுக்கிட்டு கட்சியை நம்ம கைக்குள்ள வச்சுக்கிட்டு குறைஞ்சபட்சம் அரசியல் வாழ்வை தக்க வச்சுக்கலாம், பாஜக சொல்றதெல்லாம் நாம கேட்டுறலாம்னு புறப்பட்டு போயிருக்கிறார் டெல்லிக்கு. இதுதான் யதார்த்தமான உண்மை. இதை மறைப்பதற்காக ஆயிரம் காரணங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. அவருடைய பொய் ஒரு நாளும் அம்பலம் ஏறாது.